இந்த காஷன் டெபாசிட், இந்த வைப்பு தொகை நிதியை அகற்ற வேண்டும். ஏனென்றால் இது சாதாரண குடிமக்கள் இதை அஃபோர்ட் பண்ண முடியாது, எதிர்கொள்ள முடியாது. ஜனநாயக ரீதியில ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றால் ஒரு சிறிய சிறிய கட்சிகள், சிறிய சிறிய இயக்கங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ ஒரு பொதுக்கூட்டத்தையோ நடத்துகிறார்கள் என்றால் இதை எப்படி அவர்கள் எதிர்கொள்ள முடியும் என்ற கேள்வியை நாங்கள் வைத்திருக்கிறோம். இதை பரிசீலிக்க வேண்டும். அதே போன்று இந்த தொகைகளை ஒரு லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம் என்ற தொகைகளை எடுத்து குறைக்க வேண்டும். அது ஏற்கனவே உள்ள நடைமுறை இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட natural calamity or public meeting, rallies, road show இப்படி நடக்கும்போது இதற்கு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். யார் பொறுப்பேற்பது? அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களா, அமைப்பாளர்களா, யார் பொறுப்பேற்பது என்பதை சொல்லியிருக்கிறோம். ஆகவே இது தேசிய கட்சி, மாநில கட்சி, ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி, ரிஜிஸ்டர்டு பார்ட்டி, இதை பிரித்து அணுகணும். அதே நேரத்தில் ஒரு விளிம்பு நிலையில் உள்ள ஒரு மலைவாழ் மக்கள் வந்து தன்னுடைய கோரிக்கையை ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றால் இந்த கண்டிஷன்ஸ்குள்ளேயே அவங்க வர முடியாது. ஆகையால இது அகற்ற வேண்டும். ஜனநாயகம் என்பது வேறு, சட்டம் என்பது வேறு. ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வருவ சட்டம் இதை சொல்லுகிறது என்று தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே ஒரு நேர்மையான டிரான்ஸ்பரன்சி என்ற அடிப்படையில் இதை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் காங்கிரசுடைய பார்வை. இப்ப தேசிய கட்சி தலைவர்கள் எல்லாம் வருவாங்க டெல்லியிலிருந்து, அவங்க ரோட் ஷோ, பப்ளிக் மீட்டிங் இது மாதிரி பண்ணும்போது இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணும்போது எஸ்பிஜி கவரில் இருக்காங்க தலைவர். குறிப்பாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருகிறார்னா ரோட் ஷோ போறாங்க. இதுக்கு போயிட்டு தடை விதிக்க முடியும்னா இதுக்கு தடை விதிக்க முடியாது. தேர்தல் காலங்கள் வேறு, சாதாரண காலங்கள் வேறு. இதை இன்னும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று நாங்கள் பதிவு செய்தோம்.